சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் கும்பராசி அன்பர்கள். நீங்க உங்களுக்கு இந்த புண்ணியம் தரக்கூடிய ஐப்பசி மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு, கிரக நிலை அமைப்புகள் என்ன மாதிரியான தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த போகுது, என்ன விஷயத்துல கவனமா செயல்படணும், நன்மைகளை பெற நீங்க என்ன செய்யணும், இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக பாருங்க இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாசத்துல பாருங்க, ஐப்பசி மாதம் பௌர்ணமியில அன்னாபிஷேகம் நடைபெறும். சிவபெருமானின் பரிபூரணமான ஒரு அருளையும் பெறக்கூடிய அமைப்பு இந்த பௌர்ணமியில கும்பராசி அன்பர்கள் பெற முடியும். சிவபெருமானின் அருளை பெற நீங்க ஐப்பசி மாதத்தில் வரும் அன்னாபிஷேகத்துல கலந்துக்கிட்டு இறைவனை மனமாற வழிபாடு செய்வதன் மூலம் நன்மைகளையும் சிறப்பான யோகத்தையும் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் பரிபூரண அருளாலும் எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும். இந்த ஐப்பசி மாதத்துல அன்னாபிஷேகம், தீபாவளி, கந்த சஷ்டி உள்ளிட்ட பல பண்டிகைகள் கொண்டாடப்படுது. அதுவும் இந்த ஐப்பசி மாதம் பாருங்க, காவிரியில நீராடுறது மகா புண்ணியம் வாய்ந்த ஒரு விஷயமா சொல்லிருக்காங்க நம்மளோட முன்னோர்கள். ஐப்பசி மாதம் முழுவதுமே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா புண்ணிய தீர்த்தங்களுமே காவேரி நதியில கலப்பத ஐதீகம் இருக்கு. அதனால இந்த ஐப்பசி மாதத்துல ஒரு நாளாவது இந்த கும்பராசி அன்பர்கள் காவிரி நதியில உங்களோட வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நதியா இருந்தாலும் சரி, அதுல நீங்க நீராடுறது நன்மைகளை கொடுக்கும், பாவங்களை போக்கும். இதை தவறாம செய்யுங்க, நன்மை பிறக்கும். உங்களோட சொந்த ஜாதகத்துல கிரக நிலை அமைப்புகளால என்ன மாதிரியான மாற்றங்கள் இப்ப ஏற்பட போகுது, அதாவது சொந்த ஜாதகத்தை கணிக்கணும், ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கணும், நிறைய பேர்த்துக்கிட்ட ஜாதகம் பார்த்தோம் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் பாருங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எளிய முறையில் நீங்க உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இதனால நீங்க உண்டாக்க முடியும். கும்பராசி அன்பர்கள் சொந்த ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சுக்க அந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இந்த நம்பரை நீங்க பயன்படுத்திக்கோங்க. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த கும்பராசிக்காரங்க பாருங்க, நிறைய பேர் கொஞ்சம் உயரமான நபர்களா இருப்பீங்க, கம்பீரமான தோற்றம் இருக்கும். ஆனா கும்பராசி அப்படின்னு சொன்னாவே ஒழுக்கம் நிறைஞ்சவங்க, சுயமரியாதைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிடலாம். மற்றவங்க கிட்ட அவ்வளோ சீக்கிரம்லாம் பழக மாட்டீங்க. அதே போல உங்களுக்கு ஒருத்தங்க பிடிக்கல அப்படின்னா அவங்க கிட்ட விலகிதான் இருப்பீங்க. அவங்க மூலியம் உங்களுக்கு எந்த ஒரு உயர்வு வந்தாலுமே அதை ஏற்றுக்க மாட்டீங்க. உயர்ந்த லட்சியத்தை கொண்டவங்க கும்பராசி அன்பர்கள். நீங்க நண்பர்கள், உங்களோட உறவினர்கள் அப்படின்னு உங்களுக்கு பாருங்க எப்பவுமே சுத்தி நிறைய எதிர்ப்பு தான் இருக்கும். உங்களுக்கு பக்கபலமா ஆட்கள் குறைவாக தான் இருப்பாங்க. கும்பராசியில பிறந்தவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே அலசி ஆராயாம முடிவே எடுக்க மாட்டீங்க. அமைதி பேரொழியா இருப்பீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருப்பீங்க. இதுதான் பல பேருக்கு பல கருத்தையே கொடுக்கும்.
பல்வேறு விஷயத்தையுமே பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சிருந்தாலுமே எதையுமே வெளிக்காட்டிக்க மாட்டீங்க. எந்த நேரமும் ஒரு சிந்தனை உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் என்ன பண்ணால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமாக செயல்படுவீங்க. வாழ்க்கைக்கு வெற்றி பெற என்ன தேவையோ அதில் மட்டும்தான் கவனம் இருக்கும். அதிக நினைவாற்றல் கொண்டவங்க நினச்ச விஷயத்தை செயலாக்கணும் அப்படின்னா கடுமையாக உழைக்கவுமே தயங்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுவீங்க. மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேச தெரியாது உங்களுக்கு. உங்களுக்கு எப்பவுமே உங்களோட வாழ்க்கையில முற்பகுதியை விட பிற்பகுதி மகிழ்ச்சியாக இருக்கும். செல்வ செழிப்போட சொத்து வாய்ப்போட உங்களுடைய கடைசி காலம் இருக்கும். ஏன்னா நீங்கள் கடுமையாக உழைக்கக்கூடியவங்க அப்படிங்கிறதுனாலையும் எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிச்சு செய்யக்கூடியவங்க அப்படிங்கிறதுனாலையுமே உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டத்தையுமே கிரகித்து கொள்ளும் ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். எதுக்குமே பெருசாக பயப்பட மாட்டீங்க. எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் சரி அதை முகத்துல காட்டிக்கவே மாட்டீங்க. எதுவுமே நடக்காதது போல அமைதியா இருப்பீங்க. விளையாட்டுத்துறையில அதிகமாக உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். இந்த ஒரு விஷயம் மற்றவங்களுக்கு எல்லாமே ஊக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். எப்பவுமே உங்க பக்கத்துல இருக்கிறவங்க உங்களை ஒரு வழிகாட்டியா நினைச்சுதான் அவங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையுமே செய்வாங்க. இப்படி இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். புரட்டாசி மாதம் முடிஞ்சு ஐப்பசி மாதம் பிறக்குது. ஐப்பசி மாதத்துல கிரக அமைப்புகளால என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் வரப்போகுது, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் ஐப்பசி மாதத்துல குரு பகவான் கடக வீட்டுல உச்ச நிலையில இருக்கிறாரு. சூரியன் துலாம் வீட்டுல இருக்கிறாரு. சுக்கிரன் கன்னி ராசியிலையும், அதுவும் சுக்கிரன் பாருங்க 16ஆம் தேதி நீச்சத்தன்மையை விட்டு தன்னோட சொந்த வீடா இருக்கக்கூடிய துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று அமர போறாரு. இதனால மிகப்பெரிய யோகம் வரும். சூரியனோட சுக்கிரன் சேர்க்கை அடையும் பொழுது சுக்கிர ஆதித்ய மகாராஜா யோகம் உருவாகுது இந்த மாதம். புதன் 7ஆம் தேதி விருச்சிக வீட்டுக்கு வராரு. செவ்வாய் 10ஆம் வீட்டுக்கு விருச்சிகத்தோட வீட்டுக்கு அதாவது வராரு. செவ்வாயும் புதனும் குருவின் பார்வையில வரப்போறாங்க. வீடு, மனை, சொத்து, வண்டி, வாகனம் கொண்டைய யோகம் உண்டாகும். குரு புதனை பார்க்கறதுனால பெரிய அறிவு அமைப்பு. இந்த ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா, கும்பராசிக்கு 6ஆம் வீட்டுக்கு குரு பகவான் வராரு. குரு பார்வை தனஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பாருங்க பணவரவு, பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி. அதுவும் ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இது யோகம் நிறைஞ்ச ஒரு மாதம். குரு பார்வை பலம் பெற்று சனியின் பார்வையில உண்டாகிறதுனால குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனை உங்களை விட்டு நீங்கிடும். நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கும். தெய்வ அனுகிரகங்கள் உங்களுக்கு இப்ப உண்டாக போகுது. எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு லாபம் உண்டாகும். செவ்வாய் விருச்சிகத்துக்கு வரும் பொழுது முயற்சிகள் எல்லாமே கைகூடும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தைரியம் அதிகரிக்கும். எல்லா விஷயத்திலுமே இனி உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். சகோதரர்களுக்கிடையில் ஒற்றுமை வரும். கருத்து வேறுபாடு நீங்கும்.
10 கூடியவர் 10ஆம் இடத்திலேயே இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். புதிய நபர்களின் தொடர்பும் அதன் மூலமா நல்ல ஒரு லாபமும் வரும். சுக்கிரன் நீச்சம் பெறுவதால உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி அந்த பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழல் இருக்கு. அதனால கவனமா இருங்க. தாய் தந்தையரை விட்டு பிரியும் சூழல் வரலாம் வேலை விஷயமா. சுக்கிரன் 16ஆம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெறுவார். அப்போ தந்தையின் மூலமா உதவிகள் நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ அனுகிரகம் முக்கியமா கிடைக்க போகுது 16ஆம் தேதிக்கு அப்புறம். அப்ப பாருங்க, குடும்பத்துல இருந்த பிரச்சனையுமே உங்களை விட்டு நீங்கிடும். தாய் தந்தையின் சொத்து கிடைக்கும். வண்டி வாகனத்தினால யோகம் வரும். செவ்வாய் ராசியில் இருந்தாலும் குருவின் பார்வை பெறும் பொழுது சிறப்பான முன்னேற்றம். புதனும் அதே இடத்துக்கு குரு பார்வையில வராரு இல்லையா? அதனால குழந்தைகள் தேவைகளை நீங்க பூர்த்தி செஞ்சு வைப்பீங்க. உங்களுடைய தொழிலை உங்களோட குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுப்பீங்க. திடீர் பணவரவு இருக்கும். திடீர் அதிர்ஷ்டமும் வந்து சேரும். 8 கூடியவர் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் புதிய நபர்கள், புதிய நண்பர்கள் மூலமாக ராஜயோகம் உங்களுக்கு ஏற்படும். குரு பார்வை இப்ப சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால உங்களோட முயற்சிகள் எல்லாமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களோட முயற்சி எல்லாத்துலேயுமே தெய்வம் கூட இருந்தே உங்களுக்கு உதவி செய்யும். 7ஆம் அதிபதி சூரியனும் நீச்சமா இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையில பாதிப்பு ஏற்படலாம், கவனமா இருங்க. அதே போல நண்பர்கள்கிட்டயுமே திடீர் வாக்குவாதம், திடீர் பாதிப்பு, சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்கு. கவனமா இருங்க. எடுத்தோமோ கௌத்தமோன்னு எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. சுக்கிரன் 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியனோடையும் சுக்கிரனோடையும் சேரும் பொழுது சுக்ராதித்ய யோகம் உருவாகும். இந்த யோகம் தான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையே கொடுக்குது. கணவன் மனைவிக்கு சிறப்பான அந்யோன்யம் இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயம் இப்ப கைகூடும். திருமணத்தில் இருந்த தடை தாமதம் நீங்கும். கும்பத்துக்கு ஏழரை சனி இப்ப நடந்துட்டு இருந்தாலும் தொழில் ரீதியான நல்ல ஒரு வளர்ச்சி, குடும்ப ரீதியான நல்ல வளர்ச்சி, பண வரவு அதிகரிக்கும். குழந்தைகளால் இருந்து வந்த மனக்கவலை தீர்ந்துடும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும். ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கிறதுனால நிறைய யோகம் உண்டாகும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இல்லாம வேலை தேடிட்டு வந்தவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் செல்லும் யோகம் இருக்கும். தொழில நல்ல ஒரு வளர்ச்சியுமே ஏற்படும். இந்த மாதம் கிரக நிலைகள் ஆராய்ஞ்சு பார்த்தா மாத தொடக்கத்துல உங்க ராசிநாதன் உங்க ராசியிலேயே வக்கரம் பெற்றிருக்கிறாரு. மேலும் ஜென்ம சனியாவும் அவரே இருக்கிறாரு. ஏழரை சனியின் ஆதிக்கம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். ஏன்னா திடீர் திடீர்னு மனக்குழப்பம் ஏதாவது ஏற்படும். ஜென்மத்துல ராகு இருக்கிறதுனால பொருளாதார ரீதியா ஓரளவுக்கு திருப்தி ஏற்பட்டாலும் விரயங்கள் வரலாம். செலவு விஷயத்துல கவனமா இருங்க. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லது. மாத தொடக்கத்துல குரு பகவான் கடக ராசியில உச்சம் பெற்றிருக்கிறாரு. உங்க ராசிக்கு எதிர்ப்பு, வியாதி, கடன் சுமை இது எல்லாமே குறிக்கக்கூடிய ஸ்தானம் இது. குரு அந்த ஸ்தானத்துல உச்சமா இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். எதிரிகளின் பலம் மேலோங்கலாம். இணைந்து செயல்பட்டவங்க உங்களை விட்டு விலகலாம். ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்தணும். கோபத்தை பெரும்பாலும் நீங்க தவிர்த்தே ஆகணும். திடீர்னு வரக்கூடிய மாற்றம் மன வருத்தத்தை கொடுக்கலாம். மாதம் முழுவதுமே உங்க ராசியில சனி ராகுவோடு இணைஞ்சிருக்கிறதுனால எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலுமே அதை எதிர்கொண்டு போராடக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை இருக்கு. ஆனா இது போன்ற நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா இருக்கும். அதனால தான் மற்றவங்களை நம்பாமல் உங்களோட முயற்சிகளில் முழு மூச்சாக செயல்படுங்க. சனியின் ஆதிக்கம் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். விருச்சிக ராசிக்கு செவ்வாய் போகும் பொழுது உங்களுக்கு சிறப்பான யோகம் வரும். தொழில் ஸ்தானத்துக்கு அவர் வராரு. அப்போ தொழிலில் முன்னேற்றம் வரும், நல்ல ஒரு லாபம் வரும். கூட்டாளிகள் அவங்க பிரச்சனை தீரும், பொருளாதாரம் உயரும், அண்ணன் தம்பிங்க உங்களுக்கு உதவுவாங்க, கருத்து வேறுபாடு மாறும். கூட இருக்கிறவங்களோட வளர்ச்சிக்கு நீங்கள் பாடுபடுவீங்க. உங்கள் உடன்பிறப்போட திருமணத்தை முன்னின்று நடத்தி வைக்கக்கூடிய யோகமும் உண்டாகும். பாக பிரிவினை சுமூகமாக நடக்கும். பெரும்பாலும் இந்த மாதம் நிறைய வாய்ப்புகள் சாதகமாக வரும். வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் எல்லா விஷயத்திலுமே கும்பராசி அன்பர்கள் நீங்கள் நன்மையை பெற முடியும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் கும்பராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.